Tamil Nadu உணவு பதப்படுத்துதல் மற்றும் வேளாண் ஏற்றுமதி மேம்பாட்டு கழகத்துல நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ எங்களோட தமிழ்நாடு உணவு பதப்படுத்தல் மற்றும் வேளாண் ஏற்றுமதி மேம்பாட்டு கழகம் பாத்தீங்கன்னா 2021 டு 22ல வேளாண் பட்ஜெட்ல பாத்தீங்கன்னா நம்மளோட வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சரால தொடங்கி வைக்கப்பட்டு இப்போ வந்துட்டு ஃபங்க்ஷன் ஆயிட்டு இருக்கு. இங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்ம உழவர்களுக்கு தேவையான மேம்பாடுகள், அவங்களோட இப்போ அவங்க அறுவடை செஞ்சதுக்கு அப்புறமா அவங்களோட போஸ்ட் ஹார்வெஸ்ட் லாஸை குறைக்கிற வகையில ப்ராசஸிங்க்கு சப்போர்ட் பண்றது, அவங்களோட வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸை வந்துட்டு மார்க்கெட்ல பண்றது, அப்புறம் ஏற்றுமதிக்கு வந்துட்டு என்னென்ன விதத்துல எங்களால வந்துட்டு உதவ முடியுமோ அது எல்லாமே உதவுற ஒரு ஃபெசிலிட்டேஷன் சர்வீசஸ் மாதிரி நாங்க எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். இப்போ அவங்க புதுசா ஒரு ப்ராடக்ட்டை கொண்டு வராங்கன்னா அவங்களுக்கு தேவையான டெக்னாலஜி சப்போர்ட்டிங், அது போக வந்துட்டு அவங்களுக்கு தேவையான லைசன்ஸ் எடுத்து கொடுக்குற சர்வீசஸ், அப்புறம் மார்க்கெட்ல எப்படி வந்துட்டு அவங்கள கனெக்ஷன்ஸ் கொண்டு வர்றது, ஏற்றுமதி அவங்கள எப்படி ஏற்றுமதியாளரா மாத்தலாம், அவங்களுக்கு என்னென்ன வழிகாட்டுதல் கொடுக்கறது, ஏற்றுமதிக்கு தேவையான என்னென்ன சர்டிபிகேஷன்ஸுங்க, ஏற்றுமதிக்கு வந்துட்டு ஒரு ஆர்டர் வருதுன்னா அவங்கள எப்படி கனெக்ட் பண்றது மாதிரி நிறைய வந்துட்டு நாங்க சர்வீசஸ் அவங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க எங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு பாத்தீங்கன்னா நீங்க வெப்சைட்ல வந்துட்டு எங்களோட www.tnapex.gov.in பாத்தீங்கன்னா எங்களோட வெப்சைட் வந்துட்டு இருக்கு. அதுல நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அது போக இப்ப நாங்க மாவட்ட ரீதியாவும் ஒவ்வொரு மாவட்ட ரீதியாவும் நாங்க நேரடியா உழவர்கள் அணுகவும், புதுசா ஸ்டார்ட் அப்ஸ் அண்ட் FPOs அணுகவும் நாங்க வந்துட்டு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டாவும் வரப்போறோம். ஸோ உங்களுக்கு எந்த ஒரு சப்போர்ட்னாலும் நாங்க TNAPEx மூலியமா food processing and export agri ரிலேட்டடா கண்டிப்பா நாங்க வந்துட்டு பண்ணி கொடுப்போம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் இனிஷியேட்டிவ்ஸ் எடுத்து கவர்மெண்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. நாங்க எந்த ஒரு சார்ஜஸும் பண்ணாம ஃப்ரீ சர்வீஸ்ல எங்களால எந்த எந்த அளவுக்கு நாங்க சப்போர்ட் பண்ணி கொடுப்போமோ, டெக்னாலஜி ரிலேட்டடாவும் சரி, மார்க்கெட் ரிலேட்டடாவும் சரி, எக்ஸ்போர்ட் ரிலேட்டடாவும் சரி, எல்லாமே நாங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். எங்களோட சர்வீசஸை நீங்க எப்பனாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். சென்னையில ஹெட் ஆஃபீஸ் இருக்குங்க, ரீஜனல் ஆஃபீஸ் மதுரையில இருக்குங்க. அதே மாதிரி வந்துட்டு எங்களுக்கு நிறைய தனித்தனி ப்ராஜெக்ட்ஸும் இருக்கும், நாங்க அதுவும் பாத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு என்ன ஒரு இதுனாலும் எங்களை நீங்க காண்டாக்ட் பண்ணலாம். சரி, இப்போ எங்களுக்கு இந்த எக்ஸ்போல பாத்தீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் நிறைய ரீச் கிடைச்சிருக்குங்க. TNAPEx பத்தி நாங்க இங்க இருக்கிற மக்களுக்கு வந்துட்டு சொல்றதுக்கு எங்களால முடியுது. இது வந்துட்டு நாங்க எல்லா சாதாரண மக்களும் புரிஞ்சுக்கிற வகையில வந்துட்டு நாங்க எடுத்து கொடுக்கணும் அப்படிங்கறத எங்களோட நோக்கம். அது வந்துட்டு இங்க இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசேஷன் இருக்கு, இந்த மாதிரி சர்வீசஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கிறது தெரியப்படுத்துறதுக்கு இந்த எக்ஸ்போ வந்துட்டு எங்களுக்கு கொஞ்சம் உதவியா இருந்துச்சுங்க சார், இந்த மக்களை ரீச் பண்றதுக்கு.